வாங்க, நம்ம இந்த வீடியோவில் fifth standard work sheet தான் பார்த்துட்ருக்கோம். என்ன சத்தம் அப்படின்றதுல நீங்கள் இந்த ஒர்க் ஷீட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்க, வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், மரபு சொற்கள், ஒலி மரபு சொற்கள், அதாவது விலங்குகள் வந்து எழுப்புகிற சத்தத்தை வந்து நம்ம முன்னோர்கள் இப்படி தான் சொல்லணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை தான் வந்து ஒலி மரபு சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம்? பொதுவாக எல்லாத்துக்குமே குரங்கு கத்துது, யானை கத்துது, மயில் கத்துதுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி சொல்லக்கூடாது. குரங்கு அலப்பும். நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா தான் உங்கள் மனசில் வந்து அது பதியும். குரங்கு அலப்பும். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாம்லலாம் இது ஃபைவ் மார்க்ஸு கண்டிப்பாக வரும். யானை பிளிரும், யானை யானை பிளிரும். ஓகேவா? இப்போ இதே மாதிரி வந்து நீங்கள் எழுதிட்டே வாங்க. உங்களுக்கு நான் இங்கே கொடுத்துருக்கேன், அதனால் நான் வா வாசித்து மட்டும் காமிக்கிறேன். மயில் அகவும், புலி உருமும், ஆடு கத்தும், நாய் குரைக்கும். என்ன ரை வருது பாருங்கள், சின்ன ரை தான் வருது. நீங்கள் அதை எழுதி பார்த்தா தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். குயில் கூவும், ஆந்தை அலறும். ஆந்தை போடுற சத்தம் எப்படி இருக்கும்? பயமாக இருக்கும், அலறும். அதே மாதிரி பாம்பு சீரும், அப்படி புஸ்ஸுன்னு சீரும் இல்லையா, அதுதான் பாம்பு சீரும். சிங்கம் முழங்கும். சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். ஓகேவா? இதை வந்து நீங்கள் அழகாக வந்து ஒன் டைம் எழுதி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இளமை பெயர் மரபு சொற்கள், இது ஒலி மரபு சொற்கள். அடுத்தது வந்து நம்ம இளமை பெயர் மரபு சொற்களை வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி என்ன சொல்கிறோம்? நாய்க்குட்டி போடுது, கோழிக்குட்டி போட்டுருச்சு, பூனைக்குட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி எல்லாமே சொல்லாமல் அதுக்கு அதுக்குன்னு தனியாக ஒரு ஒரு பேர் சொல்லியிருக்காங்க. ஆட்டுக்குட்டி எழுதி பாருங்கள், ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, குதிரைக்குட்டி, குரங்கு குட்டி, மான் கன்று, யானை கன்று. ஓகேவா? இதே நீங்கள் வந்து அழகாக வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அழகாக வந்து எழுதி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.